இதோடைய வாயை பாருங்களேன், எப்படி இருக்கு பாருங்க. இவனை வச்சு உங்களுக்கு ஒட்டி காட்டுறேன், இவன் எப்படி ஒட்டுறான்னு சொல்லி காட்டுறேன் உங்களுக்கு. உடல நம்ம சாவலை மீனுக்கு போட்ட தூண்டில ஒரு ஒட்டுண்ணி மீன் வந்திருக்கு பாருங்க. சாவலை இல்லை, ஒரு ஒட்டுண்ணி மீன் வந்திருக்கு. அதை மற்ற மீனுடைய உடம்புல ஒட்டிக்கிட்டு அது வாழ்க்கையை நடத்துகிற ஒரு மீன் வந்திருக்கு. உங்களுக்கு மீனை காட்டுறேன். சாவலைக்கு கயிறு போட்டு ஒரு சாவலை கூட வரலைங்க. சாவாலை மீனுனா சில்வர் ஃபிஷ்ஷுன்னு சொல்கிறது, அதாவது ஆழ்கடல் மட்டுமே வாழக்கூடிய மீன். அந்த மீனுக்கு போட்டதில் இந்த ஒட்டுண்ணி மீன் வந்திருக்குங்க. இந்த மீனை நாங்கள் சப்பாத்தின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. இந்த மீனுடைய தன்மையை உங்களுக்கு காட்டுறேன். இது தட்டுங்கண்ணே ராஜேஷண்ணே, இது தட்டுங்க, இது தட்டுங்க. இது என்ன செய்வான்னு சொல்லி காட்டுவோம். இந்த மீனுடைய தன்மையை உங்களுக்கு காட்டுறேன். இந்த மீனை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இதில் இந்த பின்னாடி இந்த அரிப்பு மாதிரி இருக்கு பார்த்தீங்களாங்க, இந்த பகுதியை வச்சு தாங்க மற்ற மீன்களுடைய உடம்புல ஒட்டிக்கிட்டு பயணம் செய்யும். அந்த மீன்களில் உள்ள தோலில் உள்ள அது பழைய தோல்கள் இருக்கும்ல, அந்த சிதஞ்ச தோல்களை பற்றி இவர் சாப்பிடுவார். பெரிய பெரிய சுறா மற்ற பெரிய பெரிய மீன்களோடு சேர்ந்து தான் பயணம் பண்ணும். அந்த மீன்களை ஒட்டியே பொழைக்கிறதுனால தான் இவர் ஒட்டுண்ணி மீன். இவரை நாங்கள் சப்பாத்தின்னு சொல்லி சொல்லுவோம் எங்கள் ஊரில். அதாவது ராமநாதபுரம் மாவட்டத்து மீனவர்கள், தூத்துக்குடி மாவட்டத்து மீனவர்கள்லாம் அப்படி சொல்லுவோம். இப்போ எப்படி இதோடைய வாயை பாருங்களேன், எப்படி இருக்கு பாருங்க. இவனை வச்சு உங்களுக்கு ஒட்டி காட்டுறேன், இவன் எப்படி ஒட்டுறான்னு சொல்லி காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மீனோட தன்மையை ஒட்டுறது தாங்க. இப்போ இவனை இந்த சைலன்சரில் உள்ள இது வந்து ஃப்ளைவுட்டில் ஒட்டி காட்டுறேன் உங்களுக்கு. யோதிலா எப்படி ஒட்டிக்கிட்டா பாருங்க. இதான் இவங்ககிட்ட உள்ள ஸ்பெஷலே. அது எந்த இடத்துல ஒட்டணும்னு ஆசைப்படுறாப்புலையோ அந்த இடத்துல போய் ஒட்டிக்கிறாப்புல. இழுத்து பார்ப்போமா, வர முடியும் பாருங்க. வழுக்க செய்யும் மீன், நல்லா வழுக்கையும் செய்யும். ரொம்ப வழுக்குங்க, வழுக்குது. கையை பிடிச்சி இழுத்தா வழுக்குது. இங்க பாருங்க எவ்வளோ டைட்டாக இருக்கும். உடம்புல இருந்தால் கொழுப்பே வெளியே வந்துடும் போல. சவுண்டு கேட்கா உடம்பு பற்றிலாங்க. உடே உடல வர மாட்டேங்குங்க. எப்படி தூக்கியாச்சா? இந்த மாதிரி அவர் எந்த இடத்துலயாலும் ஒட்டிக்குவாப்புல. அதனால தான் இவர் ஒட்டுண்ணி மீன் சொல்லி சொன்னேன். பார்த்தீங்களாங்க என்ன வேலை பண்ணானு, எவ்வளோ அழகாக ஒட்டுச்சு பார்த்தீங்களாங்க. இன்னொரு நேரம் உங்களுக்கு ஒட்டி காட்டுறேன். இவனை இன்னொரு நேரம் உங்களுக்கு அழகாக ஒட்டி காட்டுறேன். பார்த்தா கடவுளால் மீன் மாதிரி தான் தெரியும், ஆனால் இவர் ஒட்டுண்ணி மீன்.
அவ்வளோதான், ஒட்டியாச்சு. எப்படி இருக்காப்புல வருங்க. அவர் வரல பள்ளி மாதிரி ஒட்டிருக்காப்புல இருக்கு. இதனால தான் இவனை ஒட்டுண்ணி மீனுன்னு சொல்கிறோம். ஆக்சுவலாக நாங்கள் இப்போ சொல்கிற பேர் சப்பாத்தி. ராமநாதபுரத்து மாவட்ட மீனவர்கள் சொல்கிறது சப்பாத்தி. உங்களுக்கெல்லாம் காட்டுன்னு தோணுச்சு, அதனால தான் இவனை ஒட்டி காமிச்சா வர மாட்டேன் பற்றியில் பாரு தட்டியாச்சுங்க. இவன் நமக்கு பிரயோஜனப்பட மாட்டான், இவனை கடல்லே விட்டுறலாம். பலன் இருந்தாலாவது நம்ம யூஸ் பண்ணலாம், பலன் இல்லாத பொருளை எதுக்கு தேவையில்லாமல் கொள்வானே, அவனை கடலில் விட்டுருவோண்ணே. பொழைச்சி போ. எஸ் ஆகிட்டாப்புல. போயிட்டு வரதாங்க, போயிட்டு வா. எங்களுக்கு தான் வருமானம் இல்லை, நீ போய் போகலாம். எஸ் ஆகிட்டாப்புல. எப்படி பார்த்தீங்களா? இதை வந்து தான் நாங்கள் சப்பாத்தின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒவ்வொரு மீனவர் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. இது ராமநாதபுரத்து மாவட்டத்து மீனவர்கள், தூத்துக்குடி மாவட்டத்து மீனவர்கள்லாம் ஒட்டு சப்பாத்தின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மீன் பேர் சப்பாத்தி. உங்கள் ஊரில் இது மீன் என்ன பேர் சொல்லுவீங்க சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் லைக் பண்ணிட்டு மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லைங்க, நம்மளே பண்ணுற மாதிரி இருக்குது. ஆள் கம்மியாக இருக்கும் போட்டில், வேலை வேறு பார்த்துக்கிட்டு இருக்கோமா, அதனால தான் மன்னிச்சிக்க.